இந்த உலகத்துல வாழும் எல்லா மனுஷங்களும் ஏன் கடவுளுமே கூட சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்ப முடியாதுன்றது உலகறிஞ்ச உண்மைதான். அந்த வகையில சிவபெருமான சனி பகவான் பிடிச்ச அந்த சம்பவத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இது கதை கேளு மனமே, உங்க கூட பேசிட்டு இருக்கிறது வித்யா. சனி பகவான் தேவலோகத்தை நோக்கி வேகமா போறாரு. இதை பார்த்த தேவர்கள் எல்லாரும் ஐயோ சனி இன்னைக்கு யாரு பிடிக்க போறாரோ அப்படின்னு பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அவங்க ஒரு ஒரு இடத்துல போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா சனி பகவானும் தேவலோகத்தை கடந்து போறாரு. இதை கண்ட தேவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். தாங்கள் மறைஞ்சிருந்த இடத்துல இருந்து வெளியில வந்த தேவர்கள் சனி எங்க தான் போறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக சனி பகவானை பின்தொடர்ந்து போறாங்க. சனியும் கைலாயத்தை நோக்கி வேகமா போறாரு. சனி வருவதை அறிஞ்ச சிவபெருமான் தன்னைத்தான் அவர் பிடிக்க போறாரு அப்படின்றத யூகிச்சு அவர் பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஒளிய இடம் தேடுறாரு. திருமாலுடைய வழிகாட்டுதலின் பேர்ல அவர் ஒரு குகையில போயிட்டு மறைஞ்சிக்கிட்டு அதோட வாசலையும் மூடிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் தியானத்துல அமர்ந்துடுறாரு. சில வருஷங்களா அவர் தியானத்திலேயே இருக்காரு. அப்புறமா ஒரு நாள் குகையில இருந்து சிவபெருமான் வெளியில வராரு. அங்க சனி பகவான் அவருக்காக காத்துட்டு இருக்காரு. சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, பார்த்தாயா சனி, உன் பிடியிலிருந்து நான் தப்பிச்சிட்டேன், நீ என்ன பிடிக்கிற காலம் கடந்துடுச்சு அப்படின்னு சொல்றாரு. சனியும், சுவாமி நான் உங்களை முன்னாடியே பிடிச்சிட்டேன், நீங்க ஏன் பிடியில இருந்ததால தான் 7.5 ஆண்டுகளா பார்வதி தேவியை கூட பார்க்க முடியாம இந்த குகையில இருந்தீங்க அப்படின்னு சொல்றாரு. சனி பகவான் கூறியதை கேட்டு வியந்து போன சிவபெருமான், இறைவன் என்றும் பாராமல் நீ உன் கடமையை சரிவர செய்ததால் ஈஸ்வரன் என்னும் என்னுடைய பெயரை உனக்கு பட்டமாக தருகிறேன் அப்படின்னு சொன்னாராம். இன்று முதல் உன்னை எல்லாரும் சனீஸ்வரன் அப்படின்னு அழைப்பாங்க அப்படின்னு வாழ்த்துறாராம். இதுதான் சனி பகவானுக்கு சனீஸ்வரன் அப்படின்னு பெயர் வர காரணமாகவும் இருந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போன்று நிறைய பதிவுகளை பார்க்க கதை கேளு மனமே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.